ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் வந்து உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஆன்லைன் டைலரிங் கிளாஸஸில் கிளாஸ் டுவெண்ட்டியில் தான் இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ரீ சைஸ் தாங்க கட் பண்ணியிருக்கேன். இது சில்ட்ரனும் போடலாம், அதாவது வந்து பதினஞ்சு வயசு இருக்கிற பிள்ளைங்க வரைக்கும் நீங்கள் போடலாம். இது ஜீன்ஸுக்கு இல்லை டாப் கீழே இருக்கிற ஸ்கர்ட் அந்த மாதிரி இருக்குதுல்ல, அதுக்கு கூட நீங்கள் போடலாம். இல்லை ஷார்ட்ஸ் போட்டு கூட அதுக்கு மேலே கூட போடலாம். இந்த சம்மர் டைமில் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி குழந்தைங்களுக்கு போடும்போது ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவாங்க. அதுவும் நான் ஃபுல்லாகவே காட்டனில் தான் நான் வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே காட்டனில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இந்த காட்டன் கிளாத்தோட ஒரு மீட்ரு பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவிலாம் பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் அளவுக்கு விற்கிது. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ விற்கிது அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன், ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ட்ரெஸ்ஸும் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா கட் பண்ணுறது பத்து நிமிஷம் இருந்தாலும் ஸ்டிச் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துல நம்ம கட் பண்ணி முடிச்சிடலாம். ஏன் கேட்டிங்கன்னா இது வந்து நாட் வந்து ஷோல்டரில் இந்த மாதிரி நாட் போடுற மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருப்பேன். டைட்டாக வேணும் அப்படின்னா நெக்குக்கிட்ட இது மாதிரி நல்லா க்ளோஸாக பண்ணிவிட்டு கூட நம்ம டைட் பண்ணிக்கலாம். இது எப்படி ஒன்றாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான் இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் இருக்கிறவங்க வரைக்கும் போடலாம். அது எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது கட் பண்ணுறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிட்டும் போங்க. இந்த ட்ரெஸ்ஸோட அளவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கே கரெக்டாக இருந்தது. நானும் வந்து போட்டு பார்த்தா ரொம்பவே அழகாகவும் இருந்தது. ட்ரை பண்ணி பார்க்கலாமா? அடுத்தது உங்ககிட்ட ஒரு விஷயம், நிறைய பேர் வந்து வீடியோ வந்து கண்டினியூவாக வரல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து உடம்பு வந்து கொஞ்சம் சரியில்லாதனால என்னால் வீடியோ கண்டினியூவாக போட முடியல. இனிமே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரொம்பவே க ஃபுல்லாகவே கண்டினியூவாக வரும். அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வந்துட்ருக்கும். அதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வந்து கட்டிங் வந்து பார்க்க போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மீட்ரு கிளாத் வந்து எடுத்திருக்கேன். டபுளாக தான் வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ஃபோராக ஃபோல்ட் பண்ணாமல் டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எல்லாமே வீடியோவில் கிளியராக தெரியுதா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா சம்டைம்ஸ் கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கிளியராக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனாலே நான் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கா இல்லையா அப்படின்றதுக்காக உங்களுக்கு வந்து இருக்கா அப்படின்றது எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த கலர் எப்படி இருக்குது அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைல்டாக ஆரஞ்சு கலரும் இல்லாமல் காவி கலரும் இல்லாமல் இருந்தது. ஸோ நான் வந்து இவங்களுக்கு வந்து உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு இன்ச்சஸ் வந்து வைக்கிறேன்.
இதில் ஒரு பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குழந்தைங்களுக்கு போட்டிங்கன்னா இது மே இதை ஃபுல்லாகவே போடலாம். அதுவே பெரியவங்க போட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜீன்ஸோ இல்லை ஸ்கர்ட்டுக்கோ போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹிப் வரைக்கும் நல்ல லாங் வரும். அதேமாதிரி அகலம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வந்து நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து உங்கள் பாடியோட சுற்று அளவுலேருந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ் மட்டும் எக்ஸஸாக வச்சு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் இன்ச் அளவுக்கு நான் வந்து போடுறவங்களுக்காக கட் பண்ணியிருக்கேன். அப்போ தேர்ட்டி சிக்ஸ்னால் நான் ஃபோர் இன்ச் வந்து இதில் ஆட் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ரெண்டு ரெண்டு பக்கமாக தான் நான் வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவுக்கு உயரமும் அடுத்த அகலமும் நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு மீதி துணியை எடுத்து வச்சிடலாம். ஸோ உங்களுக்கு வந்து மீதி துணி வந்து அடுத்தடுத்த ட்ரெஸ்ஸஸ் வந்து தைக்கிறதுக்கு யூஸ் ஆகும், நீங்கள் ஒரு மீட்டராக எடுத்திருந்தீங்க அப்படின்னா. சரிங்களா? இப்போ ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இதை வந்து நாலாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபோராக ஃபோல்ட் பண்ணுறேன். கரை பீஸ் இருக்கிற பக்கம் வந்து என்னோடய சைடு இருக்கிற மாதிரியாகவும், ஃபோல்டிங் சைடு ஃபுல்லாக க்ளோஸ் சைடு வந்து ஆப்போசிட் சைடு இருக்கிற மாதிரியாகவும் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரே ஒரு கட்டிங்லேயே நம்ம வந்து இதோட இந்த ட்ரெஸ் மேக்கிங்கை நம்ம பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரமாக இருக்குது இல்லையா, நம்மளுக்கு வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல இருந்து ஷோல்டருக்கான அளவு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து வைக்கிறேன். அதாவது வந்து ஓப்பன் சைட்லேருந்து நீங்கள் வைங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து வைக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஆம்கோலோட டெப்த்து வந்து four five four point five இல்லை ஃபைவ் இன்ச்சஸ் கூட வச்சுக்கலாம். இப்போ இது நீங்கள் குழந்தைங்களும் போடலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் வைக்கிறேன். இதுவே நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதாவது வந்து நம்ம நாட்டு தான் கட்ட போகிறோம் இல்லையா, அதாவது கயிறு தான் கட்ட போகிறோம். அதனால் வந்து இது வந்து நம்ம எப்படி ஒன்றாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டுக்கலாம். இதை டிஷர்ட் மேலே கூட நீங்கள் போட்டு யூஸ் பண்ணலாம். அப்போ கூட ரொம்ப க இது நீங்கள் கலர்ஃபுல்லாக நீங்கள் தைச்சிங்கன்னா, நீங்கள் டிஷர்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து ஓப்பனாக போடுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து டிஷர்ட் இருந்ததுன்னா நீங்கள் வந்து அப்படியே கூட போட்டுட்டு மேலே போட்டிங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அது தேவைப்படாது. நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கழுத்துக்கிட்ட வந்து நல்லா சுருக்கி விட்டுட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்கும். இவ்வளோ தாங்க இதோட கட்டிங்கு. அடுத்தது நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த நாட்டு தேவையான அளவுக்கும், அடுத்தது கை கிட்ட கிராஸ் பீஸ் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கு தேவையான பீசஸும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கட் பண்ணிட்டேன். எப்படி கட் பண்ணுறதுன்றது, கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுன்றது வந்து நிறைய வீடியோஸில் போட்டிருக்கேன். இருந்தாலும் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்மளோட கிளாத் வந்து வேஸ்ட் ஆகாமல் நம்ம கொஞ்சமாக நம்ம வந்து தான் தேவைப்படும். என்கிட்ட கொஞ்சம் பக் கைக்கிட்ட ரொம்பவே ரொம்ப சின்ன கை தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால கை கூட இல்லை, அந்த கைக்கு வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக, அந்த பிசிறு தெரியாமல் இருக்கிறதுக்காக தான் இப்போ நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு கட் ப அட்டாச் பண்ண போகிறோம். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா நாட் வைக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து தேவையான அளவு பார்த்திங்கன்னா நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச் அகலம் வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட வந்து ஒரு ஃபோர் இன்ச் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு ஒரு பக்கத்துக்கு மட்டும் நம்ம வந்து எடுக்கிறோம். அதே போல் அடுத்த பக்கத்துக்கும் தேர்ட்டி இன்ச் அளவுக்கு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஃபுல்லாக ஒரு மூணு அளவு மூ மூணாக கட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளோட அளவுகளை கரெக்ட் பண்ணி நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்கு எவ்வளோ வந்து நாட் போடுறதுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம மீதியை கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஃபுல்லாக வந்து நான் தேர்ட்டி இன்ச்சஸ்க்கு வந்து நான் வச்சுருக்கேன். இதை நான் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்குவோம். அதாவது ஒரு பக்கத்துக்கு நம்மளுக்கு தேர்ட்டி இன்ச்சஸ் வந்து வேணும், அதாவது நாட்டு. ஓகேங்களா? இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஜாயின் பண்ணோன்னா நம்மளுக்கு எக்ஸஸாக வருது. ஓகேங்களா? நம்ம துணிக்கு இருக்க தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போனா எனக்கு வந்து இந்த நான் கட் பண்ணுறதுக்கு வந்து நாலு பீஸ் வந்து தேவைப்பட்டது. இதை நான் ஜாயின் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்குவோம். அடுத்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ்க்கு ரொம்ப வந்து கிளாத் வந்து வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி வந்து ஒரு நாலு கிளாத் இரு நாலு பகுதி இருந்தால் போதும், நம்மளுக்கு வந்து கிராஸ் வந்து அட்டாச் பண்ணிட முடியும். ஸோ எனக்கு இதுவே போதும். அதனால் நான் இதை எல்லாத்துக்குமே நம்ம வந்து மடி தைக்கிறதுக்கு வந்து இந்த அள இந்த இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு தேவைப்படுற அளவுக்கு இருந்தாலே போதும். மறுபடியும் தேவைப்பட்டது அப்படின்னா நம்ம வந்து எக்ஸஸாக வேணால் கட் பண்ணிக்கலாம். என்கிட்ட துணி வந்து நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்ல. அதை நம்ம வந்து வேறு ஏதாவது ட்ரெஸ்ஸஸ்க்கு வந்து ஃப்ரீல் வைக்கிறதுக்கோ இல்லை வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டிச்சஸ்க்கு போயிடலாம். ஸ்டிச்சஸும் ரொம்ப ஈஸி தாங்க. ரொம்ப ஈஸியாக கடை கடைன்னு நம்ம தைச்சிட முடியும். வாங்க பார்க்கலாம். என்னோடய ஸ்டிச்சிங் அண்ட் கட்டிங் வீடியோ உங்களுக்கு வந்து தெளிவாக புரியுதா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் வந்து ரொம்ப பொறுமையாக எப்படி வந்து நான் வந்து சொ சொல்கிறது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வந்து எழுதி வச்சு கூட நான் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டை உங்களுக்கு வந்து வீடியோவிலே ஸ்கே மேலே வந்து நான் போடுவேன். அப்போ வந்து நீங்கள் அதை பார்த்து கூட நோட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த நாட்டு இருக்கு இல்லையா, கயிறு இருக்குது கட்டுவோம் இல்லையா ஷோல்டரில், அந்த கயிறை நம்ம வந்து இது மாதிரி நாலாக மடித்து இது மாதிரி மெலிசாக தைச்சிக்கிங்க. உங்களுக்கு தே உங்களுக்கு பட்டையாக வேணும்னா நீங்கள் பட்டையாக தைச்சிக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம வந்து கோக்க போகிறோம். அதனால் வந்துட்டு எனக்கு வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து இப்போ வந்து மடித்து தைச்சிக்கிறேன். ரெண்டு பக்கமும் தேவையான அளவுக்கு நீங்கள் மடித்து தைச்சிக்கிங்க. வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போகுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த தைக்கிறத கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த பார்ட் வந்து தைக்கிறத கூட நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். சரிங்களா? இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா என்னோடய ஃப்ரீ டைலரிங் ஆன்லைன் கிளாஸஸில் பேசிக்கான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக நீங்கள் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டெலிகிராமில் போய்ட்டு என்னோடய சேனலை சப்ஸ் சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும். அதில் நீங்கள் வந்து ரிக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணேன்னா நம்ம வந்து அந்த குரூப்பில் யாரெல்லாம் டவுட் கேட்குறாங்களோ அந்த டவுட்டும் உங்களுக்கு கிளியர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ கிராஸ் பீஸ் வந்து வச்சு நம்ம வந்து அந்த க கட் பண்ண இல்லையா, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சுக்கு ஆம்கோல் கட் பண்ணோம்ல, அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு இதுமாரி தைச்சிட்டு தைச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு எவ்வளோ அளவுக்கு வந்து மடித்து திருப்புவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிளாத்தை உள்ளே மடிச்சுட்டு படிமான தையல் போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மிதி அளவுக்கு இருந்தால் போதும், அந்த அளவுக்கு நான் விட்டுட்டு மேலே படிமான தையல் போட்டுட்டேன். இந்த மெத்தடு உங்களுக்கு பைப்பிங் பைப்பிங் கூட நம்ம வைக்கலாம் கலராக. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கிற ஏதாவது ஒரு கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து பைப்பிங் கூட நம்ம வச்சுக்கலாம். அதுமாரி கயிறு கட்டுறோம்ல, அது கூட நீங்கள் வந்து கலர் வந்து வேறு கலர் கூட ஆப்போசிட் கலர் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் பார்க்க ரொம்ப அழகாக பார்வையாக இருக்கும். நான் வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதே கலர்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரே கலர்லேயே வச்சுருக்கேன். இப்போ நாலு, அதாவது ஒரு ட்ரெஸ்ஸில் நாலு பக்கமும் நம்ம வந்து இப்போ வந்து இந்த கிராஸ் பீஸ் வச்சு நான் வந்து தைச்சிட்டு அடுத்தது மடிச்சும் தைச்சிட்டேன். மடித்து தைச்சதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம இந்த நாடா கோக்குறதுக்கு தேவையான அளவுக்கு கீறிக்கலாம். நம்மளுக்கு வந்து தேவையான அளவு நம்ம எவ்வளோ தைக்கலாம் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் தைக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம பிசுறு வராமல் இருக்கிறதுக்கு லைட்டாக ஃபஸ்ட்டு ஒன்று ஒரு இது மட்டும் நம்ம வந்து லைட்டாக மடித்து தைச்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், உங்கள் வீடியோவில் காமிச்சிருக்கேன். லைட்டாக ஒரு பிசுறு மட்டும் தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஒரு தடவை மட்டும் அப்படியே லைட்டாக கையால் இப்படி சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த ஆஃப் இன்ச்சுக்கு நம்மளுக்கு வந்து கீறி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம வந்து தைக்கலாம். அதாவது அந்த கயிறு வந்து உள்ளே போகிற அளவுக்கு ஊக்கால் நம்ம வந்து உள்ளே போகிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து தைக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதேமாரி தான் ஒரு பக்கம் இந்த மாதிரி தைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த பக்கமும் இதே மா இதே மெத்தடில் நீங்கள் வந்து தைச்சிக்கலாம். இவ்வளோ தாங்க இது ஸ்டிச்சஸ்ஸு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக. இது வந்து கடையில் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் இருக்கும் ரேட்டு. இது வந்து கிளாத்தை பொறுத்து. எங்கள் நாங்கள் எங்கள் ஏரியா வந்து பாண்டிச்சேரி அப்படின்றதுனால இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாருமே போட்டிருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே வந்து ஃபாரினர்ஸ் வந்து இந்த சைடு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றதுனால இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து விரும்பி போடுவாங்க. அவங்க போடுற ட்ரெஸ்ஸஸ்லாமே இப்போ நிறைய பேர் நம்ம இந்தியன்ஸும் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலே குழந்தைங்களும் இந்த மெத்தட்லாம் வந்து போடுறதுக்கு விரும்புகிறாங்க. இப்போ இந்த ட்ரெஸ்ஸை நான் வந்து இன்வெர்ட் பண்ணுறேன். இன்வெர்ட் பண்ணுறதுன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா பிசுறு தெரியாமல் நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி உள்பக்கமாக நீங்கள் வச்சு தைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்படி திருப்பி பார்க்கும்போது பிசுறு தை தெரியாமல் இருக்கும். உள்பக்கமும் நம்மளுக்கு வந்து பிசுறு தெரியாமல் இருக்கும். ஆப்போசிட் சைடும் அதேமாதிரி தைச்சிக்கிங்க. இப்போ பாருங்கள், நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சு நம்ம வந்து ஒரு மிதி அளவுக்கு நம்ம ஒரு தையல் போடுறோம். அதுக்கப்புறமா உள்பக்கமாக திருப்பி உள்பக்க தையலில் ஒரு மிதி அளவுக்கு போடுறோம். அவ்வளோதான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓவர்லாக் இருந்ததுன்னா நீங்கள் ஓவர்லாக் போட்டுக்கங்க. இன்கேஸ் வந்து ஓவர்லாக் இல்லை அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பிசிறு தெரியாமல் இருக்கும். இது வந்து எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்குமே சுடிதாரு இல்லை ஷர்ட் தைக்கிறோம் அப்படின்னா அந் இந்த மெத்தட் தான் வந்து நிறைய ட்ரெஸ்ஸஸில் வந்து வரும். ஸோ அவ்வளோதாங்க. இது ஃபுல்லாக முடிச்சிட்டோம். சைடும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீழே பாட்டம் பீஸை வந்து நம்ம மடிக்க போகிறோம். பாட்டம் பீஸ் மடிக்கிறதுக்கும் உங்ககிட்ட நான் ஒரு சொல்கிறது தான். ஃபஸ்ட்டு வந்து கையால் அப்படி குட்டி குட்டியாக அப்படியே அழகாக மடிச்சிக்கங்க. மடித்து தைச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுக்குங்க நீட்டுக்காக. நீங்கள் தையல் நீட்டுக்காக போட்டதுக்கு அப்புறமா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம மடிச்சுக்கலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் அளவுக்கு மேலே மடிக்காதீங்க, இல்லை ஒரு ஒன் இன்ச்சு அதுக்கு மேலே மடிக்கவே மடிக்காதீங்க. உயரத்துக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் மடிச்சுக்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு வந்து இன்னும் ஷார்ட்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன் இன்ச்சு மடிச்சிக்கங்க. இல்லை வந்து உங்க எனக்கு வந்து இன்னும் வந்து கொஞ்சம் நீட்டாக இந்த நீட்டே அளவே போதும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து அரை இன்ச் அளவுக்கு மடித்தா கூட போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நான் ஒரு அரை இன்ச் அளவுக்கு தான் நான் மடிக்கிறேன். இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கர்ட் மேலே போடும்போது நம்மளுக்கு இடுப்பு கிட்ட வரும். பெரிய பிள்ளைங்களா இருந்தால், சின்ன பிள்ளைங்களா இருந்தது அப்படின்னா ஃபுல்லாகவே, அதாவது வந்து ஒரு அஞ்சு வயசு பிள்ளைங்க போடுறாங்க அப்படின்னா நீங்கள் கீழே ஷார்ட்ஸ் அது மாதிரி போட்டிங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு தைச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து இந்த நம்ம ஹோல் விட்டு தைச்சிருக்கோம் இல்லையா, அதில் வந்துட்டு நம்ம வந்து இந்த கயிறு கட்டுறதை வந்து நான் வந்து இப்போ வந்து ஊ ஊக்கு மூலியமாக வச்சுட்டு நான் வந்து கோக்குறேன். இது வந்து நாடா கோக்குற மாதிரி தான். நீங்கள் நாடா கோக்குற ஊசி இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி கோத்துக்கலாம். பட் நான் வந்து இப்போ வந்து தைக்கணும், த தைச்சி முடிச்சதுக்கப்புறமா இப்போ போய் நான் மிஷினை விட்டு எழுந்திருக்காமல் இருக்கிறதுக்காக நான் பக்கத்துலேயே இருந்த ஊக்கு எடுத்து வச்சு இது மாதிரி நான் கோத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெஸ்ஸு போடுறதை பொறுத்து தாங்க. நம்ம கழுத்துக்கிட்ட இறுக்கமாக போடணுன்னா நல்லா ஃபுல்லாக சுருக்கத்தை நல்லா இழுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து சுருக்கம் வேணாம், டிஷர்ட் மேலே போடுறோம், நாட் மட்டும் கட்டினா போதும் அப்படின்றவங்க இதுக்கு வந்து நீங்கள் வந்து சுருக்கம் நிறைய இழுக்கவே தேவையில்ல. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சுருக்கத்தை வச்சுட்டு அப்படியே டிஷர்ட் மேலே கூட போட்டுக்கலாம். ஸோ நம்மளோட விருப்பம் தான் இந்த ட்ரெஸ்ஸை போடுறது. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணுக்கு வந்து கழுத்துக்கிட்ட கொஞ்சம் லைட்டாக சுருக்கம் இருக்கிற மாதிரி தான் போட்டிருந்தா. ரொம்ப அழகாக இருந்தது அந்த ட்ரெஸ்ஸு. உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கணும் அப்படின்னு நினச்சேன், ஆனால் வீடியோவில் காமிக்க முடியல. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து போஸ்ட்டில் போடுறேன், நீங்கள் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இவ்வளோதாங்க இந்த ட்ரெஸ்ஸு. இந்த ட்ரெஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் டிசைன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருந்தது. இது வரைக்கும் நான் வந்து லேட்டாக வீடியோ போட்டுட்டேன். பட் வந்து உடல்நிலை சரியில்லாதனால தான் என்னால் வந்து வீடியோ போட முடியல. இனிமேல் வந்து கண்டினியூவாக டெய்லியுமே வீடியோ வரும். நீங்கள் வீடியோ பாருங்கள். ஒன் அவுட் ஒரு நாளைக்கு கன்ஃபார்மாக வந்து திங்கள், புதன், வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு மூணு நாளுமே வீடியோ வந்து கண்டினியூவாக வரும். வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.